தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். போகி பண்டிகை நன்னாள் நல்வாழ்த்துக்கள். பழையன கழிந்து புதியன புகுதல். இன்று பழையனவற்றை கழித்து புதியன புகுரும். உங்கள் இல்லங்கள் வீடுகள் யாவும் பழையன கழித்து பிறக்கப் போகும் தமிழர் புத்தாண்டாம் தைத்திரு நாளில் உங்கள் புதியன புகுந்து உங்கள் வாழ்வு சிறப்புற அமைய எல்லாம் வல்ல இறைவனையும் வேண்டி உங்களுக்கு இனிய போகிப் பண்டிகை இனிய நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய எம் தமிழ் உறவுகளே, அடங்காப்பற்று தமிழன் என்ற எனது யூடியூப் சேனலை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து என்னை பின்தொடர்ந்து நான் பதிவிடும் வீடியோக்களினூடாக இன்றைய செய்திகள், நமது நாட்டு நிலவரங்கள் மற்றும் பல்வேறு விடயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடங்காப்பற்று தமிழன்.
பண்ணிக்காத வீடடா தம்பி, வரலாறு கண்ட மண்ணை பாடடா. வீரமரம் பாலமரம் தேசம் கண்ட வாகை மரறியுமடா பாடடா. சீறி வரும் சிறுத்தை வரும் செண்பகமும் பாடி வரும் காந்தல் மலர் அறியுமடா பாடடா. அட இரவில வீசி வருகிற உப்பள காத்த கேளடா.